வணக்கம் சார், என் பேர் ராமதாஸ். நான் ஒரு சமூக ஆர்வலர். வேதாரண்யம் தாலுக்கா தலைஞாயிறு மூணாஞ்சேத்தி வண்டல் கிராமத்தில் நாங்கள் வசிக்கிறோம். ரெண்டு நாட்களாக எங்கள் ஊருக்கு வந்து ஒரு பேருந்து வசதி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஒரு வருஷம், ரெண்டு மூணு வருஷம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து சிஆர்சி காலையில் வந்து எட்டரை மணிக்கும் ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து மறுபடியும் டெப்போவில் மனு கொடுத்துருந்தோம். மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஒரு சிஆர்சி வந்துச்சு. கொஞ்சம் போக்குவரத்து வசதியாக இருக்குது, கொஞ்சம் வசதியாக இருக்குது. எங்களுடைய கஷ்டத்தை நினச்சி, போக்குவரத்து கஷ்ட போக்குவரத்து இல்லாமல் சிரமப்படுறோம்னு நினச்சி தனியார் பஸ் நிறுவனமான என்விகே பஸ் உரிமையாளர் வந்து ஆயக்காரன்புலத்துலேருந்து ஆலங்குடி வரைக்கும் ஒரு ரூட்டு வாங்கி ஒரு சிறப்பான சேவை வழங்கிட்டு இருக்காங்க. அது இனியதொரு பயமாக பயணமாக அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. மக்கள் வந்து ஒரு சங்கடம் இல்லாமல் நல்லா பயணிக்கிறாங்க. அதேமாதிரி வந்து விஜயா டிரான்ஸ்போர்ட்னு ஒன்று வந்துக்கிட்டு இருக்குது. வேதாரண்யம் டு வண்டால் வரைக்கும் வருது. அது சிறப்பான சேவையை வழங்குறாங்க. அந்த காலேஜ் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாக போய் போயிட்டு வராங்க. போக்குவரத்து வந்து எல்லாம் நடந்து போயிட்டு இருந்தாங்க, இப்படி சைக்கிளில் போயிட்டு இருந்தாங்க, பஸ்ஸில் பைக்கில் போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சங்கடங்கள்லாம் சரியாகி இப்போ நல்லதொரு முறையில் அவங்க வந்து பாதுகாப்பான ஒரு பயணமாக அமையுது. கரெக்டாக வந்து இடத்துல ஏற்றி கரெக்டான டயத்தை பிக்கப் பண்ணுறாங்க. அந்த தனியார் பஸ் சேவையும் சிறப்பான ஒரு சேவையை வழங்குறாங்க. எங்கள் கிராமத்தின் சார்பாக இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த என்விகே பஸ்ஸுக்கும் அதே சமயம் இந்த விஜயா டிரான்ஸ்போர்ட் ரெண்டு பேருந்துகளுக்கும் ஒரு பாராட்டு விழா வச்சு சிறப்பித்தோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மேன்மேலும் இவங்க சேவை தொடரணும்னு அவங்களுக்கு அந்த ரெண்டு டிரான்ஸ்போர்ட்டுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே ஒரு சின்ன குறை ஒன்று, வேதாரண்யத்திலேருந்து வந்து காலையில் உப்பள தொழிலாளர்கள் வந்து வண்டலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர்கிட்ட போவாங்க. அந்த பஸ் வந்து ஒரு நாலு மாதமாக நாங்கள் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அவர்கள்ட்ட மனு கொடுத்துருந்தோம். அவங்க அனுப்பியிருந்தாங்க, அந்த பஸ் அனுப்பியிருந்தாங்க. தற்சமயம் அந்த மேலாளர் வந்து என்ன வேதாரண்யம் டெப்போ மேனேஜர் வந்து என்ன காரணம்னு தெரியல, அந்த பஸ்ஸை நிப்பாட்டிட்டாங்க. அவங்க வந்து ஒரு துரிதமாக அந்த பஸ் வந்து வண்டல் வரைக்கும் குன்றாவளி வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸை மறுபடியும் அந்த வழித்தடத்தில் இயக்கணும்னு இந்த மேலாளர் அவர்களை கிராம சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கங்க.